வணக்கம் நண்பர்களே. நம்ம போன வீடியோவில் டைப் ஒன் சர்க்கரை நோய் எதனால் வருது, இது யாருக்கு வரும், இந்த டைப் ஒன் சர்க்கரை நோய் வந்தால் என்னென்னலாம் பிரச்சனை பண்ணும் உடம்புல, இதுக்கு என்ன சிகிச்சை இருக்குது, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, இதை பற்றிலாம் ரொம்ப விவரமாக பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் திரு சிவராம் ஜெகதீசன் அவர்களுடைய நம்பிக்கை ஊட்டும் பேட்டியும் பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் இந்த டைப் ஒன் சர்க்கரை நோய்க்கு என்ன மாதிரியான உணவு சாப்பிட்ணும், எப்படி இன்சுலினை சரியாக போடணும், அதை பற்றிலாம் விலாவரியாக அறிவியல் பூர்வமாக பார்க்க போகிறோம். இது ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பேசுகிறோம்? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி விழுப்புரத்துலேருந்து ஒரு பெண்மணி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு இருக்கும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு டைப் ஒன் சர்க்கரை நோயாளி, ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து டைப் ஒன் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. அவங்க ஒரு சொன்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க கூட டைப் ஒன் சர்க்கரை நோயின்னு டயக்னோஸ் பண்ண மற்ற எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்களாம், இவங்க மட்டும்தான் அந்த கொஹார்ட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குமே டைப் ஒன் சர்க்கரை நோய் ரொம்ப தீவிரமாக பாதிப்படைஞ்சு முப்பது வயசுலேருந்தே கண் பார்வை பாதிக்கப்பட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதை கேட்கும்போது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மேலை நாடுகளில் டைப் ஒன் சர்க்கரை நோயாளியோட சராசரி ஆயுள் காலம் எழுபது வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட நார்மல் எல்லா மக்களும் போல தான் அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர்களில் பார்த்திங்கன்னா டைப் ஒன் சர்க்கரை நோயால் இறந்து போகிறவங்க அதிகம். அதில் ஒரு பாதி பேர் ஏதோ வேறு treatment ட்ரை பண்ணி இன்சுலினை நிறுத்தி அந்த மாதிரி அறியாமையில் இறந்து போகிறாங்க. இன்னொரு பாதி பேர் இன்சுலின் போடணும்னு தெரிஞ்சு treatment ஆரம்பித்தா கூட சரியான முறையில் எப்படி இன்சுலின் போடுறது, என்ன உணவு சாப்பிட்றது அப்படின்னு தெரியாததுனால அதிக சர்க்கரை அளவுகள் இருந்து உறுப்புகள் எல்லாம் பாதித்து சின்ன வயசுலேயே வந்து பல பிரச்சனைகளோடு இறந்து போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கட்டாயம் நம்ம கவனக்குறைவு தான் காரணம். அதுக்காக தான் இந்த விலாவரியான முயற்சி. அதாவது டைப் ஒன் சர்க்கரை நோய் இன்சுலின் சுத்தமாக சுரக்காததுனால வருது அப்படின்னும், அதுக்கு இன்சுலினை இன்ஜெக்ஷனாக போடுறத தவிர வேறு சிகிச்சை தற்போதைக்கு இல்லை அப்படின்னும் நம்ம போன வீடியோவிலே விவரமாக பார்த்தோம். சரி, இந்த இன்சுலினை ஊசியாக போடுறதுல தான் ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருக்குது. அதாவது sugar நல்லா கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக நல்லா கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம உணவுக்கு ஏற்ற மாதிரி இன்சுலின் அட்ஜஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஜாஸ்தி இன்சுலின் டோஸ் போச்சுனாலும் sugar அளவுகள் ரொம்ப லோ sugar ஆகி அதனால் படபடப்பு, மயக்கம், வியர்வை, ஈவன் சில சமயம் வலிப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ரொம்ப இன்சுலின் அதிகம் போட்டால் தான் லோ sugar வருது, அதனால் கொஞ்சம் எச்சாவே இருந்துட்டு போகுது அப்படின்னு கொஞ்சம் இன்சுலின் கம்மி டோஸாக போட்டுட்டு இருந்தோம்னா sugar அளவுகள் ரொம்ப ஜாஸ்தி இருந்து இந்த மூணு மாதத்தோட சராசரி சர்க்கரை அளவுகள், அதாவது ஹெச்பிஏஒன்சி பத்து பன்னெண்டுன்னு அப்படியே ரொம்ப வருஷம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே கிட்னி பாதிப்பு, கண் பாதிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதாங்க பிரச்சனையே. இன்சுலின் டோஸ் ஜாஸ்தியானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. ஸோ இதை கரெக்டாக நம்ம சமன்படுத்தி இன்சுலினை போட கற்றுக்கிட்டா டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகள் மற்ற எல்லா மக்களையும் போல் நார்மலாக நூறு வருஷம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்சுலின் கணையத்தில் சுரக்குது.
இன்சுலினுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வச்சுக்கிறது முக்கியமான வேலை. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பை சேமிக்கிறது, தசைகளை சரியாக வச்சுக்கிறது, கீட்டோன் அப்படிங்கிற அமிலம் ஜாஸ்தியாகாமல் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இன்சுலினுக்கு உடம்புல இருக்குது. அதனால தான் டைப் ஒன் சர்க்கரை நோயில் சுத்தமாக இன்சுலின் சுரக்கிறது நின்று போகிறதுனால நம்ம இன்சுலினை இன்ஜெக்ஷனாக கொடுக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஸோ இந்த இன்சுலின் எப்படி நம்ம உடம்புல சுரக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ரெண்டு விதமாக சுரக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசல் செக்ரீஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா அடிப்படை உயிர் தேவைகளுக்காக ஒரு மினிமல் அமௌண்ட், ஒரு கொஞ்சோண்டு எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே அளவில் சுரந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அடிப்படை இன்சுலின் செக்ரீஷன். ரெண்டாவது உணவுக்கேற்ற இன்சுலின் செக்ரீஷன். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவில் மாவுச்சத்து இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாவுச்சத்தை ஜீரணம் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு வேளை உணவப்பையும் இன்சுலினில் ஒரு சர்ஜ் செக்ரீஷன் வரும். அதாவது திடீர்னு நார்மலாக சுரக்கிறத விட பல மடங்கு அளவு வந்து திடீர்னு ரத்தத்தில் கலக்கும். இதுதான் உணவுக்கேற்ற இன்சுலின் செக்ரீஷன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடம்போட இயற்கையான இன்சுலின் சுரக்கிற தன்மை எவ்வளோ சூப்பர் அப்படின்னா, நீங்கள் அரை கிலோ ஜாங்கிரி ஒரே மணி நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, ஃபுல் பிளேட் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரே டம்ளர் கம்மங்கூழ் குடித்தாலும் சரி, இல்லை எதுவுமே சாப்பிடாம ரெண்டு வேளை விரதம் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இன்சுலினை ஏற்றி இறக்கி சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் கூட ஏறாமல் இறங்காமல் பார்த்துக்கும். இது வந்து சர்க்கரை நோயே இல்லாத நார்மல் மனுஷங்களுக்கு இது நடக்கும். ஆனால் இந்த டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகளுக்கு இப்போ நம்ம இன்ஜெக்ஷனாக இன்சுலினை கொடுக்கும்போது நம்ம என்ன தான் தலைகீழாக நின்னாலும் இயற்கையாக உடம்பு சுரக்கிற மாதிரி அந்த எஃபிஷியன்சியோட நம்ம இன்சுலினை நம்ம உடம்புக்கு கொடுக்கவே முடியாது. இதனால தான் நம்ம அடிக்கடி லோ sugar, ஹை sugar இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. நாம் ஒரு கணக்கு போட்டு சரி ஒரு மூணு இட்லி குழந்தை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு இன்சுலினை கொடுக்குறோம். ஆனால் குழந்தை திடீர்னு பசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இட்லி சாப்பிட்டா என்ன ஆகும்? இப்போ நாம் எக்ஸ்ட்ரா இன்சுலின் கொடுத்துருக்கோம், இது ஓவராக வேலை செஞ்சு இப்போ சர்க்கரை அளவை நார்மலை விட கம்மி பண்ணி லோ sugar பண்ணி விட்டுரும். சரி, அதே அளவு இன்சுலின் கொடுக்குறோம், ஆனால் இப்போ குழந்தை பசி எடுத்து மூணு இட்லியும் சாப்பிட்டு அதோட அஞ்சாறு க்ரீம் பிஸ்கட் சாப்பிட்டா என்ன ஆகும்? இப்போ நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக மாவுச்சத்து உள்ளே போனதுனால இப்போ சர்க்கரை அளவுகள் ரொம்ப ஜாஸ்தியாகி ஹை sugar ஆகிடும். இந்த ஏற்ற இறக்கத்தினால தான் நம்ம இன்சுலின் இன்ஜெக்ஷனாக கொடுக்கும்போது பல சட்ட சிக்கல்கள் வருது. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த இன்சுலின் இன்ஜெக்ஷனில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா short and rapid acting insulin. அதாவது ரொம்ப வேகமாகவும் குறைவான நேரம் மட்டுமே வேலை செய்யக்கூடிய இன்சுலின் வகைகள். இது எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் நம்ம உடம்பு எப்படி திடீர்னு அதிக இன்சுலினை சுரந்து அந்த மாவுச்சத்தை ஜீரணம் பண்ண வைக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் இந்த ரேப்பிட் ஆக்டிங் இன்சுலின் வந்து டோஸ் கொடுப்போம். இது உடனடியாக வேலை செஞ்சு சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே வைக்கும். ரெண்டாவது லாங் ஆக்டிங் இன்சுலின். இந்த லாங் ஆக்டிங் இன்சுலின் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அல்லது ரெண்டு டோஸாக பிரித்து கொடுக்கும்போது நாள் பூரா இந்த அடிப்படை இன்சுலின் செக்ரீஷன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து இது வந்து பூர்த்தி பண்ணும். ஆனால் பெரும்பாலும் இந்த நம்ம டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகளுக்கு நம்ம ஊரில் கொடுக்குற இன்சுலின் வந்து மிக்சடு இன்சுலின் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேகமாக வேலை செய்கிற இன்சுலினும் ரொம்ப மெதுவாக வேலை செய்கிற இன்சுலினும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்துருப்பாங்க. ஸோ இது காலையில் ஒரு டோஸு, நைட்டு ஒரு டோஸ் போட்டால் போதும். இது அந்தந்த வேளை சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கும், அதே மாதிரி அடிப்படை தேவைகளையும் கொஞ்சம் பூர்த்தி பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு அளவுக்கு மேலே நம்ம இன்சுலின் டோசேஜை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணால் நடுவில் திடீர்னு லோ sugar ஆகிறதும், இல்லை குறைச்சா வந்து ரொம்ப காலையில் ஹை sugar ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிக்சடு ரெஜிமென் அப்படிங்கிறது ஒரு சரியான ரெஜிமென் கிடையாது. அதுவும் பர்டிகுலராக டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கிறதுலே என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்த முறை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேசல் போலஸ் முறை அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது தனியாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை இந்த நீண்ட நேரம் வேலை செய்கிற இன்சுலினை தனியாக போட்டுக்கிட்டு ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் அந்தந்த வேளை உணவுக்கு ஏற்ற மாதிரி நாம் இந்த வேகமாக வேலை செய்கிற இன்சுலினை போட்டுக்கணும். இந்த மாதிரி போடும்போது நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பாடு எச்சு சாப்பிட்றோமோ இல்லை கம்மியாக சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி இன்சுலின் அளவுகளை நீங்களே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சர்க்கரை அளவுகள் ரொம்ப லோ ஹை ஆகாமல் அருமையாக கட்டுக்குள்ளே வைக்க முடியும். இதுக்கு என்னென்ன நமக்கு பொருள் தேவை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு நல்ல கம்பெனி குளுக்கோமீட்டர் தேவை. ரெண்டாவது கிச்சன் வெயிங் ஸ்கேல்னு சொல்லுவோம். ஸோ நம்ம சாப்பிட்ற பொருள்களோட எடையை கணக்கு போடுறதுக்கு ஒரு சின்ன தராசு தேவை. அப்புறம் இந்த ஆண்ட்ராய்டு அல்லது ஐஃபோன் உங்கள்கிட்ட இருந்தால் my fitness ball, chronometer இந்த மாதிரி செயலிகள் ஏதாவது தேவை. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுங்கிறது பார்ப்போம். முதல்ல ஒரு குழந்தைக்கு அல்லது ஒரு நபருக்கு மொத்தமாக ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் இன்சுலின் தேவைப்படுது அப்படின்னு உங்கள் மருத்துவர் வந்து முடிவு பண்ணுவார். அதில் கிட்டத்தட்ட பாதி அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே வேளை கொடுக்கக்கூடிய லாண்டஸ், பெசலாக் இந்த மாதிரி இன்சுலினாவோ அல்லது ரெண்டு வேளை கொடுக்கக்கூடிய என்பிஹெச் வகை இன்சுலினாவோ நாம் வந்து கொடுக்க வேண்டி இருக்கும். இது வந்து இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கும். இந்த காலையில் வெறும் வயிற்றுல பார்க்குற ஃபாஸ்டிங் அளவுகளை வச்சும் வேறு சில விஷயங்களை வச்சும் இந்த டோஸ் முன்ன பின்ன எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் மருத்துவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் நாம் இந்த வேகமாக வேலை செய்கிற ரேப்பிட் இன்சுலின் நாம் போட வேண்டியிருக்கும். இது எவ்வளோ டோஸ் போடணும் அப்படிங்கிறது தான் நீங்களே கற்றுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட வேண்டிய விஷயம். இதுக்கு முக்கியமான விஷயம் வந்து நாம் ஒன்று கற்றுக்கணும். அதுக்கு பேர் தான் கார்பு கவுண்டிங். அப்படின்னா என்னது? நம்ம ஒவ்வொரு வேளை சாப்பாட்லேயும் எவ்வளவு மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படிங்கிறத கணக்கு போடணும். ஏன்னா இந்த கார்போஹைட்ரேட் அளவு தான் நீங்கள் ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் எவ்வளோ யூனிட் இன்சுலின் போட போகிறீங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கும். இது என்ன அவ்வளோ கஷ்டமான வேலையா? கிடையவே கிடையாதுங்க. இதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, நம்ம பொதுவாக யூஸ் பண்ணுற பொதுவாக சாப்பிட்ற உணவு வகைகளுக்கான மாவுச்சத்து அளவுகள் அட்டவணையை நான் என்னுடைய வலைத்தளத்தில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இல்லை நீங்களே எல்லா உணவுகளுக்கும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே இதை பற்றி விலாவரியாக ஒரு வீடியோவும் விட்டுருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்களே வந்து ஒரு பொருளோட எடை போட்டு இந்த ஆண்ட்ராய்டு அல்லது ஐஃபோன் செயலிகள் மூலமாக ஒவ்வொரு உணவுலையும் எவ்வளோ மாவுச்சத்து இருக்குது அப்படின்னு கணக்கு போட்டுக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இப்போது ஒரு மூணு இட்லி சட்னி சாம்பார் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இப்போ மூணு இட்லிக்கு மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு கிராம் மாவுச்சத்து, சட்னிக்கு பதினஞ்சு கிராம், சாம்பார் ஒரு கப்புக்கு இருபது கிராம். ஸோ எல்லாம் சேர்த்து எண்பது கிராம் மாவுச்சத்து அப்படிங்கிறத நீங்களே வந்து கணக்கு போட்டுக்க முடியும். ஸோ இப்போது நீங்கள் சாப்பிட போகிற உணவில் எவ்வளோ கிராம் மாவுச்சத்து இருக்குது அப்படின்னு கணக்கு போட்டாச்சு. ரெண்டாவது என்ன, இந்த மாவுச்சத்து அளவுக்கு எவ்வளோ இன்சுலின் போடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இதுக்கு ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா இருக்குதுங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணுன்னா ஒவ்வொரு பத்து கிராம் மாவுச்சத்துக்கும் ஒரு யூனிட் இன்சுலின் தேவை. அதாவது இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம சாப்பிட்ற உணவில் எண்பது கிராம் மாவுச்சத்து இருக்குன்னு கணக்கு போட்டிருந்தோம் அப்படின்னா எண்பது பை பத்து எட்டு யூனிட். அதாவது இந்த மூணு இட்லி சட்னி சாம்பாருக்கு எட்டு யூனிட் இன்சுலின் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி போட வேண்டி இருக்கும். சரி, இது மட்டும் போதுமா? இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து சர்க்கரை அளவுகளை வந்து நம்ம செக் பண்ணணும். ஒருவேளை அது நூற்றம்பது பாயிண்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த நம்ம கணக்கு போட்ட எட்டு யூனிட் போட்டால் போதும். அல்லது நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது, உதாரணத்துக்கு ஒரு இரநூத்தம்பது யூனிட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இன்சுலின் அளவுகளை கொஞ்சம் சேர்த்து போடணும். எவ்வளோ சேர்த்து போடணும்? நூற்றம்பதுக்கு மேலே ஒவ்வொரு ஐம்பது பாயிண்ட் sugar எச்சா இருக்கிறதுக்கும் தோராயமாக ஒரு யூனிட் சேர்த்து போட வேண்டியிருக்கும். அதாவது இரநூத்தம்பது பாயிண்ட்டுக்கு இரநூத்தம்பது மைனஸ் நூற்றம்பது, அதாவது நூறு யூனிட். ஸோ இந்த நூறு பாயிண்ட்டுக்கு ரெண்டு யூனிட் இன்சுலின் எச்சா போடணும். ஸோ ஏற்கனவே கணக்கு போட்டு வச்சது எட்டு, இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு சேர்த்து பத்து யூனிட் இன்சுலின் நம்ம போட வேண்டியிருக்கும். இந்த பத்து கிராம் மாவுச்சத்துக்கு ஒரு யூனிட் இன்சுலின் அப்படிங்கிறதும் ஒவ்வொரு ஐம்பது பாயிண்ட் சர்க்கரை அளவுகளுக்கும் ஒரு யூனிட் இன்சுலின் அப்படிங்கிறதும் நபருக்கு நபர் கொஞ்சம் வேறுபடலாம். இதில் ஏதாவது ரொம்ப குழப்பங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் மருத்துவரை கேளுங்க.
ஸோ சிலருக்கு அஞ்சு கிராம் மாவுச்சத்துக்கே ஒரு யூனிட் இன்சுலின் தேவைப்படலாம், சிலருக்கு பதினஞ்சு கிராம் மாவுச்சத்துக்கு ஒரு யூனிட் இன்சுலின் தேவைப்படலாம். சாப்பிட்ட பின்னாடி சர்க்கரை அளவுகள் எடுத்து பார்த்தோம்னா இதை கண்டுபிடிக்க முடியும். உங்கள் மருத்துவர் ஆலோசிச்சிங்கன்னா இதுக்கு ஈஸியாக அவர் பதில் சொல்லிடுவார். இதில் எந்த அளவுக்கு வளைந்து கொடுக்கும் தன்மை இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு நாள் உங்களுக்கு பசி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்சுலின் கம்மியாக போட்டுக்கலாம். அல்லது நல்லா பசிக்குது நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல் மீல் சாப்பிட போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி இன்சுலின் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சரியான அளவுகளை போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப லோ sugar ஆகிறதும் ஹை sugar ஆகிறதும் இல்லாமல் சரியான அளவுகளில் சீராக வந்து நம்ம சர்க்கரை அளவுகளை மெயின்டைன் பண்ண முடியும். டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகள் கூட அருமையாக பேலியோ உணவு முறையை கடைபிடிக்க முடியும். இது ரொம்ப சிம்பிள். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நாலு முட்டை சாப்பிட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது இரநூறு கிராம் பன்னீர் சாப்பிட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட மாவுச்சத்து வந்து ஜீரோ. அப்படின்னா நாம் இந்த பேலியோ உணவு முறை கடைபிடிக்கிற டைப் ஒன் சர்க்கரை நோயாளி இந்த நீண்ட நேரம் வேலை செய்கிற இந்த லாண்டஸ் பெசலாக் இன்சுலின் போட்டாலே போதும். பெரும்பாலான பேர்த்துக்கு ஒவ்வொரு வேளை ஆகாரத்துக்கு முன்னாடியும் போட வேண்டிய இந்த ரேப்பிட் இன்சுலின் தேவையே படாது. அப்படியே தேவைப்பட்டாலும் அந்த புரதம் இருக்கிறதுனால ஒரு ஒன்று அல்லது ரெண்டு யூனிட் தான் தேவைப்படும். இந்த அளவுக்கு சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்தி வைக்க முடியும். இப்போ திடீர்னு இதே டைப் ஒன் சர்க்கரை நோயாளி பேலியோ ஃபாலோ பண்ணுறவர் ஒரு நாள் வேறு ஏதோ சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு தான் ஃபார்முலா இருக்கே, ஈஸியாக கணக்கு போட்டு அதுக்கு தேவையான அளவு இன்சுலினை போட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கிடவும் செய்யலாம். ஸோ இந்த அளவுக்கு எவ்வளோ வளைந்து கொடுக்கும் தன்மை இருக்குது பாருங்கள் இந்த முறையில். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் கால்குலேட்டரில் கணக்கு போட்டு சாப்பிட சொல்கிறீங்க, இப்படிலாம் சாப்பிட்டா இந்த சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம்லாம் முதல் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஓ சப்பாத்தியா இவ்வளோ மாவுச்சத்து, இட்லியா இவ்வளோ மாவுச்சத்து அப்படின்னு உங்களுக்கே மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் பெருசாக ரத்த சர்க்கரை அளவுகள் போட பெருசாக செக் பண்ண தேவையில்லை, உங்களுக்கே மனசில் அத்துப்படி ஆயிரும். ஓ இது சாப்பிட போகிறோமா, இத்தனை யூனிட் இன்சுலின் போடணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அத்துப்படி ஆயிரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அத்துப்படி ஆயிடுச்சு அப்படின்னா டைப் ஒன் சர்க்கரை நோயில் சர்க்கரை அளவுகளை ரொம்ப அருமையாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஆரம்பத்தில் குழந்தைகளாக இருந்தால் பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்தை நல்லா கற்றுக்கணும். அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு விவரம் வர வயசு வரும்போது அவங்களுக்கும் இதை வந்து நம்ம கற்றுக்க வைக்கணும். ஒவ்வொரு டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகளும் அல்லது அவர்களோட பெற்றோர்களும் கட்டாயம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கிக்கணும். அதாவது இதை விட அறிவியல் பூர்வமான உணவு மற்றும் இன்சுலின் போடுறதுக்கான அறிவுரை உங்களுக்கு இருக்க முடியாது. இதை சரியாக கற்றுக்கிட்டு சர்க்கரை அளவுகளை சரியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெச்பிஏஒன்சியை ஏழுக்கு கீழே அருமையாக மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாக்கா உங்களுக்கு எப்பவுமே கிட்னி பாதிப்பு, கண் பாதிப்பு, நரம்பு பாதிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளே வராமல் பார்த்துக்க முடியும். இன்சுலின் போடுறது அப்படிங்கிறது ஒரு பாரமாக இல்லாமல் அது வந்து ஒரு ஜாலியான விஷயமா மாறிடும். மற்ற எல்லாரையும் போல் குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக நூறு வருஷம் வாழ்க்கையை அனுபவித்து வாழ முடியும். இணைந்தமைக்கு நன்றி. மேலும் இணைந்திருங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நிறைய மருத்துவ விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி.